Welcome to Viji's Kitchen. நம்ம இன்றைக்கி செய்ய போகிற ரெசிபி வந்து பருப்பு உருண்டை குழம்பு. அவ்வளோ சூப்பராக அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இந்த குழம்பு வந்து. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட் நம்ம உருண்டைக்கு மாவு ரெடி பண்ணிடலாம். கடலைப்பருப்பு வந்து ஒரு கப்பு எடுத்து நல்லா ஊற வச்சுட்டு ஒரு மணி நேரம் ஊற வச்சுட்டு நல்லா கழுவிட்டு மிக்ஸி ஜாரில் போட்டு 1/4 டீஸ்பூன் சோம்பு போட்டு நல்லா கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு ஒரு மிக்சிங் பவுலில் மாற்றிட்டு உருண்டைக்கு தேவையான கொத்தமல்லி தழை, பூண்டு வந்து ஒரு 4 பல்லு தட்டி வச்சுருக்கேன், சின்ன வெங்காயம் பொடியாக நறுக்குனது, இதெல்லாம் சேர்த்துட்டு சால்ட் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன், தேங்காய் 1/4 கப், துருவன தேங்காய் 1/4 கப் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உருண்டையாக நம்ம உருட்டிடலாம். உருண்டை வந்து இட்லி தட்டில் வச்சு வேக வச்சிடலாம். ஒரு 10 மினிட்ஸ் வேக வச்சோம்னா போதும், உருண்டை நல்லா சூப்பராக சாஃப்டாக ரெடி ஆகிடும். வேக வச்சாச்சு உருண்டையை பாருங்கள், நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு உருண்டை வந்து. உருண்டை இறக்கி வச்சுட்டு நம்ம இப்போ குழம்பு தாளிச்சிடலாம். ஒரு பேன் வச்சுருங்க, சூடாகட்டும். குழம்புக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் பார்த்துடலாம். சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவு, தக்காளி 2, புளி வந்து ஒரு லெமன் சைஸ் அளவு எடுத்து நல்லா கரைச்சி வடிகட்டி வச்சுக்கோங்க. தேங்காய் வந்து 2 பல் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. தாளிப்புக்கு சோம்பு, கொஞ்சம் வெந்தயம். பேன் சூடாயிருச்சு. தாளிப்புக்கு வந்து நல்லெண்ணெய் ஊற்றி தாளிங்க, டேஸ்ட் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். சோம்பு வெந்தயம் எல்லாம் பொரிஞ்சிருச்சு. இப்போ வந்து சின்ன வெங்காயமாக கருவேப்பிலை தலையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்குங்க. வெங்காயம் நல்லா வதங்கின உடனே நறுக்கி வச்சுருக்கிற தக்காளி இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து சால்ட்டு போட்டு நல்லா மூடி வச்சுருங்க. தக்காளி நல்லா சாஃப்டாக வெந்துடும். தக்காளி நல்லா சாஃப்டாக வெந்துருச்சு. குழம்புக்கு தேவையான மிளகாத்தூள் வந்து நம்ம சேர்த்துடலாம். குழம்பு மிளகாய்த்தூள் நான் வந்து 2 ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். 1/4 டீஸ்பூன் வந்து ரெட் சில்லி பவுடர் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்குங்க. வதக்கிட்டு ஒரு டம்ளர் தண்ணி விட்டு நல்லா கலந்து விட்டுட்டு கரைச்சி வச்சுருக்கிற புளியை வந்து சேர்த்துருங்க. இதில் சேர்த்துட்டு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு நல்லா ஒரு 5 மினிட்ஸ் நல்லா கொதிக்கிட்டோம். குழம்பு மூடி வச்சுருங்க. குழம்பு நல்லா கொதி வந்த உடனே வேக வச்சுருக்கிற உருண்டையை வந்து நம்ம இப்போ சேர்த்துடலாம். ஒவ்வொரு உருண்டையும் அதில் வந்து சேர்த்துருங்க. சேர்த்துட்டு ஒரு 2 மினிட்ஸ் மட்டும் மூடி வைங்க. அப்போ அந்த மசாலா அந்த புளி எல்லாம் வந்து உருண்டையில் வந்து எல்லாம் ஒன்று சேர்ந்து வரும். பாருங்கள் எப்படி சூப்பராக மசாலா உருண்டை எல்லாம் ஒன்றாயிடுச்சு. இப்போ வந்து அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் ஊற்றிடலாம். தேங்காய் ஊற்றிட்டு ஒரு 2 மினிட்ஸ் கொதிச்சா போதும், ரொம்ப நேரம் கொதிக்க வைக்க வேண்டாம். நல்லா ஆயில் பிரிஞ்சு வரும்போது குழம்ப வந்து இறக்கிடலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் அந்த குழம்பு. பாருங்கள் ஆயிலெலாம் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. சூப்பரான உருண்டை குழம்பு ரெடி.
அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஒரு தடவை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.